வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். Good morning, happy morning, wonderful morning. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வாழ்க்கையில் ஜெயித்தவன்லாம் வந்து பயங்கரமாக டேலண்டட் உள்ள பார்ட்டி, இருக்கிறதுலே அவன் தான் ஸ்மார்ட்டஸ்ட்டு, மோஸ்ட் டேலண்டட், அந்த டேலண்ட்னால அவன் ஜெயித்தான், அவன் வந்து டேலண்ட் இல்லைன்னா அவன் ஒன்றுமே ஆயிருக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறோம். நான் பல தடவை சொன்ன மாதிரி நம்ம உடனே டெண்டுல்கரை காமிச்சிருவாங்க. டெண்டுல்கரை காமிச்சு அவனை மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்டு அப்படின்னு. டெண்டுல்கரோட வாழ்க்கை வரலாறை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தான் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான், அவன் குடும்பம் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அவன் அண்ணனே அவன் கேரியரை விட்டுட்டான், அதனால தான் அவன் சக்ஸஸ் ஆனான்னு உங்களுக்கு புரியும். டேலண்ட்டுங்கிறது கொஞ்சம் எட்ஜு. டெண்டுல்கருக்காவது டேலண்ட் இருந்தது, முக்காவாசி பேருக்கு டேலண்ட்டே இருக்காது. அவனா அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். டேலண்ட்டு கம்மியாக இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்டாலாம் இருக்க மாட்டான், இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். ஏன்னா அவனுக்கு வாழ்க்கையில் அவனுக்கு என்ன வேணுங்கிறது நல்லா தெரியும். ஒன்ஸ் வாழ்க்கையில் என்ன வேணும்னு தெரிஞ்சப்புறம் ரெலண்ட்லெஸ்ஸாக என்ன ஆனாலும் அதை நோக்கி போயிட்டே இருப்பான். என்ன கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் அதுலேருந்து கான்சன்ட்ரேஷனை திருப்பி தூக்கவே மாட்டான். அவன் தான் வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் ஆகி சேருவான். இதை நீங்கள் வந்து லைஃப்பில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி இங்கே எலக்ட்ரிசிட்டின்னு இப்படி இருக்குது, இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னா இதுக்கு ஒரே மனிதன் காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன். கிராமஃபோன்னு ஒரு தட்டில் பாடுவாங்க அந்த காலத்தில். அந்த கிராமஃபோன் கண்டுபிடிச்சது எடிசன். His masters voice அப்படின்னு வரும். அதே மாதிரி இன்னைக்கு எலக்ட்ரிக் பல்பு இருக்குது, உங்களுக்கு லைட்டு இருக்குது. அது மாதிரி கண்டுபிடிச்ச அந்த லைஃப்பில் இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் தான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான ப்ராடக்ட்ஸை கண்டுபிடிச்சி சக்ஸஸ்ஃபுல் ஆக்கினது எடிசன். எடிசனோட கம்பெனி எங்கே போச்சுன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இன்றைக்கி ஜென்ரல் எலக்ட்ரிக்னு இருக்கிற கம்பெனி எடிசனோட கம்பெனி மர்ஜ் ஆனது தான். டெட்ராய்ட் அமெரிக்காவில் மெனலோ பார்க் அப்படிங்கிற இடத்துல அவர் பயங்கரமாக லேபரட்டரி எல்லாம் எரிஞ்சு பார்த்தார். அந்த ஒரு வாட்டி அந்த லேபே எரிஞ்சு போயிடுச்சு. ஏதோ நாலு கெமிக்கல் மிக்ஸ் ஆகி அந்த மெனலோ பார்க்குன்னு எரிஞ்சு நார்மலாக உங்களையும் என்ன மாதிரி இருந்திருந்தானா அவன் வாயிலையும் வயிற்றுலையும் அடித்து எனக்கு எல்லாம் போச்சுன்னு ரோட்டில் விழுந்து பிறந்தப்பான். அவன் ஒன்றும் பண்ணல. அவன் பையன்கிட்ட சொன்னான், உங்கள் அம்மாவை அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொல்லு, இது மாதிரி ஃபயர் ஒர்க்ஸ் திரும்பி பார்க்க முடியாது, திரும்பி என்னோடய லேபு எரியாது, வந்து இதை கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணுன்னு சொன்னாங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக அந்த பில்டிங் எரிஞ்சு ராசஸாக போச்சு. திரும்பி போய் அவரோட நண்பர் அதே டெட்ராய்ட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஹென்ரி ஃபோர்ட்டை போய் பணம் கேட்டு திரும்பி ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணான். வாழ்க்கையில் எது வேணுங்கிறது எடிசனுக்கு நல்லா தெரியும். உடனே எடிசனுக்கு டேலண்ட் இருந்திருக்கும்னு நீங்களாம் நினைப்பீங்க. எடிசன் ஸ்கூலில் போகும்போது அவங்க மிஸ்ஸு எழுதிட்டாங்க, இனிமேல் இந்த பையனை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, இவனை மாதிரி வடிகட்டின முட்டாள் யாரும் கிடையாது, இவனால் கற்றுக்கவே முடியாது அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் அவங்க அம்மா சொல்லி கொடுத்து தான் எடிசன் கற்றுக்கிட்டான். ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரில் போய் ரயில்வே ஸ்டேஷன் கேரேஜில் பேப்பர் விற்கிறது தான் அவன் வேலை. ஒரு டிக்கெட் செக்கரோட கோவத்தில் வந்து அந்த டிக்கெட் செக்கர் எடிசனை பேயார அரைஞ்சு பிளாட்ஃபார்மில் தூக்கி போட்டான். அவன் அடித்த அடியிலையும் கீழே தள்ளினையும் ஒரு காது கொஞ்சம் கம்மியாக தான் எடிசனுக்கு கேட்கும். ஆனால் அதே பிளாட்ஃபார்மில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் யூஸ் பண்ணுற டெலிகிராஃப் கோடை நல்லா கற்றுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் இல்லாத போது எமர்ஜென்சிக்கு கோடை யூஸ் பண்ணி காமிச்சு அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தவன் எடிசன். எதுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, எடிசனுக்கு உங்களுக்கு காது கேட்காது, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, நீ விற்கிற பேப்பர்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிட்டாங்க, இதுலேருந்து ஒரு ஆளால் திரும்பி வர முடியும்னா அவன் எவ்வளோ தூரம் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் எந்த தருணத்துக்கு தள்ளினாலும் இது மாதிரி ஆட்கள் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஒரு இடத்துல அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜீனியஸுங்கிறது one percent inspiration, ninety nine percent பெர்ஸ்பிரேஷனுங்கிறான். Ninety nine percent பெர்ஸ்பிரேஷனுங்கிறது வேலை செய்யறது, பெர்ஸ்பிரேஷன்னா வேர்வை, வேர்வை போட்டு வேலை செய்யறது தான் பெர்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷனுங்கிறது ஒரு பர்சன்ட் தான். இது நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய விஷயம். இது யாராக இருந்தாலும் இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் நீங்கள் வாரன் பஃபட்டோட கதையை கற்று. இன்றைக்கி வாரன் பஃபட் பெரிய சக்ஸஸாக இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய பணக்காரனாக இருக்கலாம். ஆனால் அவன் ஆரம்பிக்கும்போது அவங்க அப்பா பணத்தில் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு அவங்க அப்பாவே கட்டத்தில் இருந்தார். கிரேட் டிப்ரெஷன் முடிஞ்சு கஷ்டப்பட்டு எம்பி ஆகி ஒரு ஸ்டாக் புரோக்கர் ஆகி இந்த ஸ்டாக் புரோக்கிங் பிஸ்னஸில் பெரிய சக்ஸஸ்லாம் பார்க்கல. சொந்த காலில் நிற்கணும்னு அவன் பேப்பர் போட்டுன்னு இருந்தான். ஒரு எம்பி பையன் பேப்பர் போடுறான். ஏன்னா அந்த ஊர்லெல்லாம் எம்பியெல்லாம் அந்த காலத்தில் பெருசாக காசெல்லாம் அடிக்க முடியாது. பேப்பர் போட்டில் சம்பாதிச்சு கடைசியில் எந்த பேப்பர் அவன் போட்டானோ அந்த பேப்பர்லேயே லார்ஜஸ்ட் share ஹோல்டராக மாறினான் வாஷிங்டன் போஸ்டில். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பணக்காரன் வீட்டு பையனாக இருக்கலாம், ஏழை வீட்டு பையனாக இருக்கலாம், எப்படி நீங்கள் ஜெயிச்சு வரீங்கிறது தான் முக்கியம். அவங்க முதல்ல ஆரம்பித்த பிஸ்னஸில் ஸ்கூலில் படிக்கிறச்ச பின்பால் மிஷின்னு இருக்கும். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள் தெரியும். இன்றைக்கி நம்ம ஊர்லெல்லாம் ஆர்கேட் எல்லாம் ஃபேமஸ். அந்த பின்பால் மிஷின்னு அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு நீங்கள் என்ன பின்பால் கொடுத்தாலும் ரிப்பேர் பண்ணி விடுவான். ஸோ யூஸ்டு மிஷினை நூற்றி ஐம்பது டாலருக்கு இருக்கிற மிஷினை பத்து டாலர் வாங்கி ஒரு பத்து டாலர் செலவு பண்ணி இருபது டாலரில் ரெடி பண்ணுவாங்க. இவன் ஃப்ரெண்டுக்கு இந்த திறமை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பத்து பார்பர் கடையில் இருபது டாலருக்கு பின்பால் மிஷின் போட்டு டாக்டர் பார்பர்கிட்ட சொல்லிட்டான், இது வில்சன் அண்ட் கோன்னு ஒரு ஆளோட கம்பெனிங்க, அவர் வரமாட்டார், எங்களை மட்டும் அனுப்பியிருக்கிறாரு, அதில் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுதோ அந்த மிஷினில் முப்பது பர்சன்ட் உங்களுக்கு, மீதி எழுபது பர்சன்ட் நாங்கள் எடுத்துக்கிறோன்னு வாரத்துக்கு ஒரு வாட்டி போய் கலெக்ஷன் பண்ணி காசு பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, உங்களுக்கு பெரிய டேலண்ட் கீலண்ட்டெல்லாம் இருக்க வேணாம். பணம் சம்பாதிக்கணும், நியாயமாக சம்பாதிக்கணும். வீட்டில் உதைப்பாங்க, அதனால் நியாயமாக எப்படிலாம் சம்பாதிக்க முடியும்னு பார்த்து சம்பாதிச்சுன்னு இருந்தான். காலேஜுக்கு அவன் போகிறதுக்கு முன்னாடியே ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர், ஒரு லட்சம் டாலர் சேர்த்துட்டான். முப்பது வயசுக்குள்ளேயே பத்து லட்சம் டாலர் சேர்த்துட்டார். அவருக்கு முப்பது வயசுங்கிறச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவர்கிட்ட பத்து லட்சம் டாலர் இருந்தது. இன்றைக்கி அது நியர்லி ஒன் பில்லியன் டாலர் இருக்கும். இதெல்லாம் பெருசாக மாயம் மந்திரம் பண்ணி சம்பாதிக்கல. சீரியஸ் சீரியஸ் எஃபர்ட் போட்டு கரெக்டாக கால்குலேட் பண்ணி டிசிப்ளின்டாக செஞ்சான். கடைசியாக உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டியது, ரீசெண்டாக ஜோகோவிக் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். இப்போ ஒலிம்பிக் மெடல் ஜெயிச்சிருக்கிறது. அவர் வந்து the seriousness of diet and life style success போகணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தார். என்ன சொன்னார்னா, சாக்லேட்டே திங்காமல் ரொம்ப வருஷமாக ஆடினந்தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் விம்பிள்டனோ ஃப்ரெஞ்ச் ஓப்பனோ ஏதோ மறந்துட்டேன், இது ரெண்டுத்தில் ஒன்று ஜெயிச்சிட்டான். நடால தோக்கடிக்கிறார். சாக்லேட் சாப்பிட்ணுன்னு அவன் கோச்சிட்ட சொல்லி ஒரு சாக்லேட் வாங்கி அதில் ஒரு சின்ன பிட்டை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு இருபது நிமிஷம் மென்று சாப்பிட்டேன். அதுதான் எனக்கு கிடச்ச reward for J B French Open. அவ்வளோ தூரம் நான் ரிலன்ட்லெஸ்ஸாக ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் என்னால் ஜெயிக்க முடிஞ்சது. டாப் ஆஃப் the game இவ்வளோ வருஷம் இருந்தேன். உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, டேலண்ட் இல்லாமையே இருக்கலாம், நீங்கள் புத்திசாலியாக இல்லாமையே இருக்கலாம். பஃபெட்டு, எடிசன்னு, இவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ஷியராக அங்கே உட்காந்துட்டு இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிலன்ட்லெஸ்ஸாக ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் டெஃபினட்டாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்கங்கிறத தான் இவங்க நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.